அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டு மனை மற்றும் நிலம் ஒப்படை. இப்படி சொன்னா கூட புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் கொஞ்சம் எளிமையாவே சொல்றேன். இலவச பட்டா, ஒப்படைப்பு பட்டா, AsignmentPatta, இப்படி எப்படி வேணாலும் அதை சொல்லலாம். அதாவது நிலம் இல்லாத, வீடு கட்ட இடம் இல்லாத நபர்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகை தான் இந்த இலவச வீட்டு மனை பட்டா. ஏன்னா விவசாயம் இல்ல செய்ய நிலம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் நிலம் ஒப்படை. இது எப்படிதான் கொடுக்குறாங்க, இந்த பயனாளிகளுக்கு எப்படி போய் சேருது, இவங்க தான் இதுக்கு கரெக்டான ஆளு அப்படின்னு எப்படி தான் தேர்ந்தெடுக்கிறாங்க? விஓ ஆபீஸ்லயோ வட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ இல்ல கோட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ என்னதான் ப்ராசஸ் பண்றாங்க இவங்களுக்கு அந்த இலவச வீட்டு மனை பட்டாவை கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அரசாங்கம் அதுக்கான விதிமுறைகளை விதிச்சிருக்கு, சில வழிமுறைகளை சுட்டி காட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். கண்டிப்பா இதை பத்திய விழிப்புணர்வு இருக்கணும், இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பத்திய விளக்கத்தை நான் இந்த வீடியோல முழுமையா சொல்ல முயற்சி பண்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒப்படை அசைன்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, வீடு மற்றும் நிலமற்ற ஏழை மக்களுக்கு, நலிந்த பிரிவினருக்கு, நாட்டுக்கு உழைத்திட்ட போர் வீரர்களுக்கு குடும்பத்தினருக்கு வேறு சில தகுதிகள் இருக்கு. அவங்களுக்கு அரசு நிலங்கள்ல வீட்டு மனைகளாகவோ இல்ல விவசாயம் செய்யறதுக்கோ கொடுப்பாங்க. இதுதான் நில ஒப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா நம்ம இந்த ஜெய்பீம் படம்லாம் பார்த்தோம்னா, அந்த ஜெய்பீம் படத்துல ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கும். ஊருக்கு நடுவுல இலவச வீட்டு மனை பட்டா கொடுப்பாங்க. அந்த மாதிரி சில தகுதிகளும் இருக்குது இதுல. ஸோ வீட்டு மனை ஒப்படை அப்படின்னா வருவாய் நிலை ஆணை எண் இருபத்தி ஒன்னு பிரிவு ஒன்னின் படி பொது உபயோகத்திற்கு தேவைப்படாத அரசு நிலங்கள் வீட்டுமனை இல்லாதவர்களுக்கு ஒப்படை செய்வது வீட்டுமனை ஒப்படை எனப்பாங்க. அதாவது பொது விஷயம், அது ஒரு கண்மாயாவோ ஒரு ஊரணியாவோ இல்ல ஒரு ரோடு பாதையாவோ இல்ல ஒரு கிணறாவோ இல்லாம இருக்கக்கூடிய நிலங்கள் இருக்குல்ல, அதாவது ஆட்சேபனையே இல்லை, அந்த இடத்துல எந்த யூஸ்மே கிடையாது, அப்ப இதை வந்து இன்னொருத்தர் கொடுக்கலாம் அப்படின்னு சில இடங்கள் இருக்கும். அந்த இடங்கள்ல சர்வே பண்ணி பட்டாக்களா கொடுக்கணும். நிலம் ஒப்படை வருவாய் நிலை ஆணை எண் பதினஞ்சு அஞ்சாவது பத்தியில கண்டவாறு எந்த நிலம் ஒப்படை செய்யப்பட்டால் ஆட்சேபனை இல்லாமல் இருக்குமோ அந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தினை நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு விவசாயம் செய்யும் நோக்கில் ஒப்படை செய்வது நில ஒப்படை ஆகும். அதாவது அது கம்மாயோ இருக்கக்கூடாது, அதுல இன்னொருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது அரசு புறம்போக்கு தான், இன்னொருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, அதை வந்து வேறொருவர் மூன்றாம் நபர் வந்து எனக்கு வந்து இதுல பட்டா போட்டு கொடுங்கனாலும் கொடுக்க முடியாது. அதாவது ஆட்சேபனையே வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது. அரசு சட்டம் சட்டம் ரீதியாவோ இல்ல லோக்கல்லையோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த மாதிரி இடங்கள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதான் ரூல்ஸ்.
வருவாய் நிலை ஆணை எண் பதினஞ்சு பிரிவு ரெண்டு வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கு. என்ன சொல்லுதுன்னா, நீர்நிலை புறம்போக்கு, அதாவது கண்மாய், குளம், ஏரிகள், மேய்க்கால் இல்லைன்னா ஒரு சுடுகாடு போன்ற புறம்போக்கு நிலங்களை அரசு ஆணையின்றி ஒப்படைக்க கூடாது, ஒப்படை செய்யக்கூடாது. ஆக்சுவலா அது ஒப்படை செய்ய மாட்டாங்க, அது அந்த ரூல்ஸ்ல இருக்கு. நேர்முகமா விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய நிலமற்ற ஏழைகள், அதாவது வாரத்துக்கு வேற ஒருத்தவங்க நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு விவசாயம் பண்றதுக்கு நிலமே இருக்காது. அந்த ஊர்கள்ல விவசாய நிலங்கள் வந்து அரசுக்கு சொந்தமா இருக்குன்னா அதை வந்து இவங்களுக்கு ஒப்படை பண்ணலாம். இதெல்லாம் யாருக்கிட்ட விண்ணப்பிக்கணும்? என்கிட்ட வந்து லேண்ட் இல்ல, வீட்டு மனை இல்ல, இல்ல நான் விவசாயம் செய்யக்கூடியவன் ஆனா விவசாய நிலம் என்கிட்ட இல்ல, யாருக்கிட்ட விண்ணப்பிக்கணும் அப்படின்னா வருவாய் நிலை ஆணை எண் இருபத்தி ஒண்ணு பத்து ரெண்டு பிரிவு மூணின் படி வட்டாட்சியரிடம் வீட்டு மனைக்கான விண்ணப்பத்தினை அளித்திடலாம். இதுக்கான தகுதிகள் என்ன? இந்த வீட்டு மனை எனக்கு வேணும், நான் வாங்கணும் அப்படின்னா தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்கணும். முதல் தகுதி, வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடியவர்கள் இலவச வீட்டு மனை பெற தகுதியானவர்கள் ஆவர். அவங்க மட்டுமான்னு கேட்டா கிடையாது, அவங்களும் தகுதியானவர்கள். அதே மாதிரி அரசாணை நிலை எண் இருநூத்தி எண்பத்தி ஏழு வருவாய் துறை நாள் ரெண்டாயிரம், அதாவது முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி படி குடும்ப ஆண்டு வருமானம் கிராமப்புறங்களில் பதினாறாயிரம் எனவும் நகர்ப்புறங்களில் இருபத்தி நாலாயிரம் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலவச வீட்டுமனை கோரும் நபருக்கு வீட்டுமனை முறை, அதாவது இலவச வீட்டுமனை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த கிராமத்திலேயோ வேற கிராமத்திலேயோ நமக்கு வந்து வீட்டு மனை இருக்கக்கூடாது. சரி, எவ்வளவு இடம் தான் கொடுப்பாங்க? பத்து சென்டா பதினஞ்சு சென்டான்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இருக்கு. ஏன்னா பத்து சென்ட் கொடுத்துருக்காங்க எங்க ஊர்ல, பதினஞ்சு சென்ட் ஒரு ஆள் வீடு கட்டியிருக்காரு, அவருக்கு அந்த இடத்த பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல பத்து சென்டுகளுக்கான பட்டாக்களா பிரிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்த அரசாணை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மாநகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒரு சென்டு, நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் அரை சென்டும் வழங்கலாம். அதுக்கடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு அரசாணை, அதுல அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல போட்ட அரசாணை, இதுல என்னன்னா கிராமப்புறங்களில் அதிகபட்சமாக மூன்று சென்ட் வீட்டுமனை ஒப்படை செய்திடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வரைமுறை வந்து அதிகபட்சம், அதாவது மூணு சென்ட் தான் அதிகபட்சம் கிராமப்புறங்கள்ல வீட்டு மனை பட்டா கொடுக்கணும். அதுக்கு மேல கொடுக்கறதுக்கு சட்டத்திலே இடம் இல்லை. வீட்டுமனை ஒப்படை வழங்கிட அதிகாரம் பெற்ற அலுவலர்கள் யாருக்குப்பா அந்த வீட்டுமனை ஒப்படை, யாரு தான் அதை கொடுப்பா அப்படின்னா, இப்போ உங்க ஊர்ல அந்த இடத்தோட மதிப்பு பத்தாயிரத்துக்கு குறைவா இருக்கு அப்படின்னா அது வந்து வட்டாட்சியர் கொடுக்கலாம். இருபதாயிரம்னா கோட்டாட்சியர் தான் அந்த இலவச பட்டாவை அவருக்கு கொடுக்க முடியும். இது ஐம்பதாயிரம் அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலர்.
அதாவது டிஆர்ஓ தான் இலவச வீட்டு மனை பட்டாவை கொடுக்க அதிகாரம் படைத்தவர். இதே அந்த இடம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கு அரசாங்கம் விதித்துள்ள மதிப்பு அப்படின்னா மாவட்ட ஆட்சியரோ நில நிர்வாக ஆணையரோ இல்ல கவர்மெண்டோ தான் கொடுக்கணும். உங்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்தாங்க அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகத்துல இந்த ரெண்டு பதிவேடுகளையும் அவங்க பராமரிச்சே ஆகணும். ஒண்ணு என்னன்னா ஒப்படை மனுக்கள் பதிவேடு. அதாவது எனக்கு வந்து இலவசமா வீட்டு மனை பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு விண்ணப்பம் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த மனுக்கள் வந்ததை ஃபுல்லா அவங்க வந்து ஒரு பதிவேடா கோப்புகளா பராமரிக்கணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஒப்படை கொடுத்தாங்க, யாருக்கெல்லாம் வீட்டு மனைகளை ஒப்படை கொடுத்தாங்க அப்படிங்கிறத அவங்க பதிவேடா ஃபாலோ பண்ணணும். சரி, இந்த வீட்டு மனை பட்டா கொடுக்கறதுல என்னதான் ப்ராசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருவோமா? கொடுத்ததுக்கு அப்புறம் வரப்பெற்ற மனுக்களை பதிவு செய்து கொண்டு வரிசை எண்ணி எண்ணிடப்பட்ட மனுக்களை வருவாய் ஆய்விற்கு விசாரணைக்கு அனுப்பிட வேண்டும். அதாவது ஆர்ஐ இருப்பாங்கல்ல, வருவாய் ஆய்வாளர், அவங்க கிட்ட வட்டாட்சியர் ஆபீஸ்ல இருந்து அவங்க கிட்ட வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மனுக்களை கிராமம் வாரியா, ஒரு ஒரு கிராமம் இருக்கும்ல, அந்த கிராமம் வாரியா பிரிச்சு அது தகுதியானவர்கள் யாரு அப்படிங்கறத அவங்க தான் தேர்வு செய்யணும். இப்ப இவங்கெல்லாம் வந்து வசதி இல்லை, இவங்கெல்லாம் வந்து வீட்டு மனை இல்லை அப்படிங்கிற தகுதிகள்ல அவங்க ஆர்ஐ தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆர்ஐ செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா முக்கியமான ப்ராசஸ் இதுதான். கிராம சாவடி, அதுல அவங்க ஒரு நோட்டீஸ் தயார் பண்ணணும். இந்த மாதிரி இந்த நபருக்கு நாங்க இலவசம் வீட்டு மனை பட்டா இந்த இடத்துல கொடுக்க போறோம், யாருக்கும் ஆட்சேபனை இருந்தா தெரிவிங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த இடத்த வேற ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த நோட்டீஸை ஒட்டணும் கிராமத்துல. அந்த நோட்டீஸ் பதினஞ்சு நாள் அங்க ஒட்டி இருக்கணும். அப்புறம் அந்த ஆறை என்ன பண்ணணும்னா கிராம பொதுமக்கள்கிட்ட அதே மாதிரி விஏஓ கிட்ட விசாரணை நடத்தணும். அடுத்து வீட்டு மனை ஒப்படை செய்ய உள்ள நிலம் பஞ்சாயத்துக்கு கொடுத்திருக்காங்களா, ஒரு இலவச இடம் இருக்குன்னா அதை பஞ்சாயத்துக்கு ஒப்படை பண்ணிருப்பாங்க, பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடமா இருக்கும் அந்த இடம். அப்படி பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடமா இருந்துச்சு அப்படின்னா பஞ்சாயத்துக்கிட்ட இருந்து ஒரு தீர்மானம், இந்த இடத்த நீங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பஞ்சாயத்துல தீர்மானம் நிறைவேற்றி அவங்க அதை வந்து சப்மிட் பண்ணணும், அந்த அறிக்கையை கொடுக்கணும். இந்த அறிக்கைகள் எல்லாம் இவங்க பண்ண அந்த ஆர்ஐ பண்ண அறிக்கைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் எங்க போனா வட்டாட்சியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வட்டாட்சியர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இடம், இந்த இடத்த தான் இலவச வீட்டு மனை பட்டா போட்டு லேண்ட் போட்டு கொடுக்க போறாங்க, பயனாளிக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்னா அந்த இடத்த நேர்ல பார்வையிடணும். நேர்ல பார்வையிட்டதுக்கு அப்புறம் அதோட விலை மதிப்பு, வரைபட நகல், இந்த ரெண்டையும் கோட்டாட்சியருக்கு அனுப்பணும். கோட்டாட்சியர் என்ன பண்ணாருன்னா அந்த விலை மதிப்பு கரெக்ட் தான் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணிட்டு அது வந்து பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா வட்டாட்சியருக்கு அனுப்புவார். இல்ல அது பத்தாயிரம் ரூபாய் இல்ல ஆஹ் இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னா கோட்டாட்சியர் அவரே அந்த பட்டாக்கு ஒப்புதல் கொடுக்கலாம். இதே ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த இடத்தோட மதிப்பு அப்படின்னா இது கலெக்டருக்கு போகும்.
அதுக்கப்புறம் பட்டா வழங்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விஓ என்ன பண்ணுவாங்கன்னா கிராம கணக்குல உரிய மாற்றங்களை ஏற்படுத்தணும். கிராம கணக்குல இருக்கக்கூடிய ஒப்படை பதிவேட்டுல இந்த மாதிரி இந்த நபருக்கு இந்த சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இந்த இடத்த நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு பதிவு பண்ணணும். அதே மாதிரி வட்டாட்சியர் ஆபீஸ்லயும் ஒப்படை பதிவேடுல இந்த பதிவேட்டத்தை ஏத்தணும். அதே மாதிரி இந்த கிராம நிர்வாக அலுவலர் தான் அந்த பயனாளிக்கு இந்த இடம் தான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த இடத்துல நீங்க வீடு கட்டிக்கோங்க அப்படிங்கிறத அவர் தான் தெரிவிக்கணும். இதுல வீட்டு மனையிலையும் இந்த நில ஒப்படை செய்யும் போது செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, வீட்டு மனை ஒப்படை குடும்பத்தில் உள்ள பெண்கள் பேரிலேயே பட்டா வழங்கப்பட வேண்டும். ஒரு குடும்பத்துல ஒரு லேடி இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த பட்டா கொடுக்கணும். ஒருவேளை பெண்கள் இல்லை அப்படின்னா ஆண்கள் பேர்ல கொடுக்கலாம். அந்த குடும்பத்துல பெண்களே இல்லப்பா அப்படின்னா ஆண்கள் பேர்ல கொடுக்கலாம். ஒப்படை வழங்கப்பட்ட உள்ள நிலம் தடையாணை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க கூடாது. தடையாணைனா சில இடங்களுக்கு தடையாணை வாங்கி வச்சிருப்பாங்க. எந்த பஞ்சாயத்திற்கு உட்பட்ட இடமும் அந்த பஞ்சாயத்துல இருந்து பஞ்சாயத்தோட தீர்மானம் பெறணும். ஓகே, இந்த இடத்த வந்து நீங்க ஒப்படை பண்றதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத. அதே மாதிரி ஓராண்டுக்குள்ள அந்த இடத்துல வீடு கட்டப்பட்டிருக்க வேண்டும்னு சொல்லிட்டு அந்த வழிமுறைகளை குறிப்பிடப்பட்டிருக்கு. இடத்த ஒருத்தருக்கு வந்து அரசாங்கம் கொடுத்துருச்சு அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நிலத்தை விற்றாலும் அரசின் முன் அனுமதி பெற வேண்டும். பத்து வருஷம் அதுக்கப்புறம் அவர் விற்க போறாரு அப்படின்னா நம்ம வட்டாட்சியர்கிட்ட போய் இந்த மாதிரி இந்த இடத்த விற்க போறேன் அப்படிங்கிறத சொல்லி அனுமதி வாங்கணும். இதுதான் நில ஒப்படைப்பு பட்டா பத்திய சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது. நன்றி, வணக்கம்.